பார்வைத்திறனை மேம்படுத்த பத்து வழிகள். மொபைல், கம்ப்யூட்டர், டிவி ஆகிய மின்சாதனப் பொருட்களை அளவுடன் பயன்படுத்த வேண்டும். மொபைல் மற்றும் கம்ப்யூட்டரின் வெளிச்சத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தொடர்ந்து இருபது நிமிடங்களுக்கு மேல் இவற்றை பார்க்கக்கூடாது. அடிக்கடி கண்களைச் சிமிட்டுவதால் கண்ணின் ஈரப்பதம் தக்க வைக்கப்படும். பார்வைத்திறனை பாதுகாக்கலாம். ஏழு டு எட்டு மணி நேரம் தூங்குவது நல்லது. அதாவது இரவு பதினொன்று மணி முதல் நள்ளிரவு நான்கு மணி வரை ஆழ்ந்த தூக்கம் அவசியம். அதாவது அந்த நேரத்தில் மெலோடனின் சுரக்கும். இது உடலுக்கு நல்லது. சீரான தூக்கம் இருந்தால் உடல் மற்றும் கண்களுக்கு ஓய்வு கிடைக்கும். ஸ்ட்ரெஸ், எரிச்சல் போன்றவை மறையும். இரண்டு முதல் இரண்டரை லிட்டர் தண்ணீர் அருந்த வேண்டும். இது உடல் மற்றும் கண்களை வறட்சித் தன்மையில் இருந்து பாதுகாக்கும். தினசரி இரண்டு லிட்டர் தண்ணீராவது குடிக்கும் பழக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். உள்ளங்கையில் சுத்தமான தண்ணீரை ஏந்தி அதில் கண்களை வைத்து பத்து முறை கண் சிமிட்டுங்கள். அதிலுள்ள தூசு, அழுக்கு, அழுத்த உணர்வு நீங்கி கண் புத்துணர்வு பெறும். இதை தினமும் செய்து வருவது நல்லது. பார்வைத்திறனை அதிகரிக்க வெள்ளையான சுவரைப் பார்த்து தலையை அசைக்காமல் திருப்பாமல் கண்களால் எட்டு போட வேண்டும். இதுபோல ஐந்து முறை பயிற்சி செய்தாலே கிட்ட பார்வை, தூரப் பார்வை பிரச்சனை சிறிது சிறிதாகக் குறையும். இது போன்ற கண் பயிற்சிகள் பார்வைத்திறனை மேம்படுத்தும். தினமும் இருவேளையாவது உள்ளங்கைகளை வைத்து கண்களைப் பொத்திக் கொண்டு கண்கள் மூடியபடி இருக்க வேண்டும். கருவிழியை மட்டும் எந்தளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு பக்கவாட்டில் பார்க்க வேண்டும். இதுவும் ஒரு கண் பயிற்சிதான். இதனால் கண்களின் தசைப்பகுதியில் ஏற்பட்ட அழுத்தம் குறையும். தூங்கி எழுந்ததும் கண் ரப்பையைச் சுற்றிலும் புருவத்தின் கீழ்ப்பகுதி, புருவத்தின் மேல் பகுதி, நெற்றிப்பொட்டு ஆகிய இடங்களில் ஆள்காட்டி விரலை வைத்து மெதுவாக மென்மையாக கடிகார முள் சுழற்சி பாதை, அதற்கு எதிரான பாதையில் கிளாக் மற்றும் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி மசாஜ் செய்ய வேண்டும். இவை கண்களுக்குள் சீரான இரத்த ஓட்டத்தை பாயச் செய்கிறது. கண்களின் வறட்சித் தன்மையை போக்குகிறது. வெளியில் செல்லும்போது கூலிங் கண்ணாடி அணியலாம். இவை தூசு, புகை மற்றும் புரூதா கதிர்களிடம் இருந்து கண்களைக் காக்கிறது. மலிவு விலையில் விற்கப்படும் சாலையோர கண்ணாடிகளை வாங்கி அணிவதைத் தவிர்க்க வேண்டும். கேரட், பப்பாளி, மாம்பழம், கீரைகள், ஆரஞ்சு, மீன், முட்டை, புரோகோலி, தக்காளி, அடர்பச்சை நிறக் காய்கறிகள், ஆலிவ் விதைகள், வெள்ளரி, பாதாம், வால்நட் ஆகியவை பார்வைத் திறனை மேம்படுத்தும் உணவுகளை அடிக்கடி எடுத்துக் கொள்ளாமல் ஒரு மண்டலம் என நாற்பத்தெட்டு நாள் கணக்கில் கேரட்டை ஏதாவது ஒரு வகையில் தினமும் சாப்பிட்டு வரலாம். அதேபோல பொன்னாங்கண்ணி கீரையை கூட்டு, பொரியல், துவையல் என நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வருவது பார்வைத் திறனை மட்டுமல்ல.
உடலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.